ஓம் நம சிவாய.
கிளாஸ் பிடிச்சிருந்ததாங்கண்ணா?
மிக அருமையா இருந்தது. மிக பிடிச்சிருந்தாலும் கேட்க வேண்டியதில்லை, மிக அருமை. அதாவது நான் வந்து பல்வேறு இந்த தேடல்ல இருக்கக்கூடிய ஆள் தான்.
ம்.
வேதாத்திரி மகரிஷிலையும் துணை பேராசிரியர் வரைக்கும் போயிருக்கேன்.
ம்.
ஈஷாலையும் வந்து சம்யமான ஒரு ஹையஸ்ட் ப்ரோக்ராம் அது வரைக்கும் போயிருக்கேன்.
சரிங்க.
இது டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. இது டோட்டலி டிஃப்ரெண்ட்டு.
ம்.
நம்ம வந்து கலெக்ஷன் ஆஃப் ஆல் ரிலீஜியன்ஸ்ன்னு சொல்லிட்டு சுவாமி சொல்றாருல, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மதத்துலேருந்து எடுத்திருக்கிறாரு.
ம். ஆமாங்க.
இதை விட நான் என்னுடைய ரிவ்யூல நான் சொன்ன மாதிரி தான், குரு வந்து நம்மளோட இருக்கிறாரு.
ம்.
அது வந்து குரு வந்து விசிலடிக்கிறாரு, நம்மளோட ஆடுறாரு, நம்மளோட கட்டி பிடிக்கிறாரு, நம்மளோட சாப்பிட்றாரு, நம்மளோட இருக்கிறதுங்கிறது வேற எந்த தியான முறையிலையும் இல்லை.
ம். ம். கண்டிப்பாங்கண்ணா.
இதுலதான் இருக்கு. அது வந்து நம்மளோட அதிகப்படியான நெருக்கத்தை ஏற்படுத்துது. அந்த கான்டாக்ட் வந்து டீப்பா இருக்கு.
ம்.
அது வந்து வேற எந்த அமைப்புலையும் நம்ம பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதுதான் பெரிய எனக்கு மிகவும் பிடித்தது அது.
சரிங்கண்ணா.
ரெண்டாவது சேவை, கர்மயோகிகளுடைய சேவை, அது அர்ப்பணிப்போட பண்றாங்க.
ம்.
நீங்கள் உள்பட. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மன நிறைவா இருக்கு. என்னன்னா ஆனந்தத்தை கொண்டு வாங்கங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு.
ம்.
அது நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஆமா ஆமா. மற்ற எல்லாருமே தியானம் சொல்லிக் கொடுப்பாங்க, தியானம் பண்ணுங்கன்னு முடிச்சிருவாங்க.
ஓகே.
நம்ம அப்படி இல்லை, அதை வந்து நடைமுறை வாழ்க்கையில கொண்டுட்டு வர்றதுக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம்.
ஆமாங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம்.
ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ஒரு குறையும் இல்லை, குறையே இல்லைங்கிறதான் குறை, உண்மையிலே சொல்றேன். இல்லை, அது என்ன ஒரே ஒரு குறைனா அந்த ஈ வந்து நிறையா, அதுதான் அது அது நம்ம அது குறை, அது நம்ம குறையில, அது சுற்றுப்புற சூழ்நிலையுடைய ஒரு குறை தான் அது.
ஆ. நாங்களும் அதை கொல்றதுக்கு தான் ட்ரை பண்ணி என்னென்னமோ பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
அது இந்த பக்கத்தில் இந்த கோழி பண்ணை இருக்கு. ஆமாம் ஆமாம், வேற எந்த குறையும் இல்லை. குறை ஏதும் இல்லை என்பதுதான் குறை.
சரிங்கண்ணா. வாங்க, கண்டினியூவாக வாங்க,
வரேன் வரேன், அவசியம் வரேன் வரேன் வரேன்.
சர்வீஸ் பண்ணுறதுக்கு வாங்க, அடுத்தடுத்த பயிற்சிகளுக்கு வாங்க,
வரேன் வரேன் சார், வரேன் வரேன் வரேன், சரி வரேன் சரி வரேன் சரி
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ரெஃபர் பண்ணுங்கள்.
பண்ணுறேன். நிச்சயமாக பண்ணுறேன்.
ஆனந்தத்துலேயே மிகப்பெரிய ஆனந்தம் மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான். அப்போ தான் அது பெருகும்.
அதே தான்.
இது ஊற்று மாதிரி தான், கொடுக்க கொடுக்க பெருகும் உங்களுக்கு.
இல்லை, இப்போ தான் நான் மீட்டிங் முடிச்சு இப்போ ஆஃபீஸ் வந்து எங்கள் ஸ்டாஃப் கிட்ட அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கரெக்டாக கூப்பிட்றீங்க.
சரி சரி சரிங்க.
திண்டுக்கல் போயிட்டு திண்டுக்கல்ல கலெக்டர் ஆஃபீஸ் மீட்டிங் இன்னைக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை நடக்கும்.
ஓகே ஓகேங்க.
அதை முடிச்சு என்னுடைய ஆஃபீஸ்க்கு வந்து இப்போ எங்கள் ஸ்டாஃப் கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கூப்பிட்றீங்க. இதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், எல்லாருக்கிட்டையும் நல்லதை எடுத்து சொல்லுங்கள்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.